Pandian Store சீரியல்ல நம்ம kathir raaji கிட்ட பணம் குடுக்குறாங்க இல்லையா? அதனால நம்ம raajiக்கு பயங்கரமா கோவம் வந்து, உங்க அம்மா என்னமோ நான் எனக்காக தான் நீ வந்து நைட்டு பகலா உழைக்கிற அப்படிங்கிற மாதிரி என் மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன எனக்கு காசு குடுக்குறது? எனக்கு உன் காசுலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம kathir கிட்ட பயங்கரமா சண்டை போட்டு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கல்யாணம் தானே! நான் கல்யாணத்துக்கு ஒத்துருக்கவே கூடாது. இப்பவே போயிட்டு எங்க வீட்ல நடந்த உண்மை எல்லாமே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேகமா நம்ம raaji அவங்க அப்பா வீட்ட நோக்கி போறாங்க. அங்க போயிட்டு எல்லாம் வெளிய வாங்க, வெளிய வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நல்ல வேளையா ராஜியோட அப்பாவும், சித்தப்பாவும் வீட்ல இல்ல. ஆனா அவங்க அம்மா, சித்தி, பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. நம்ம கதிரும் பின்னாடியே வ சொல்லாத, சொல்லாத அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே வராப்ல. மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு விவரத்த தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா raaji இவங்க சொல்லி எதுவுமே கேட்கவே இல்ல. நான் இப்பவே சொல்ல தான் போறேன். எங்க அவங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க ரெண்டு பேரும் முருகன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே raaji நான் இப்பயே போய் கோயில்லயே போய் சொல்றேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. நம்ம kathir raaji பின்னாடியே சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. இந்த பக்கம் நம்ம meena போயிட்டு இந்த விஷயத்த gomathi அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா பக்கத்திலேயே thangamayil இருக்கிறதுனால சொல்ல முடியல. அதுக்கப்புறம் எதையோ சொல்லி gomathi இந்தாண்ட அழைச்சிக்கிட்டு வந்தா அங்க நம்ம pandiyan வந்து நிக்கிறாப்ல. கணக்கு பார்க்கணும், கணக்கு நோட்டை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீனாவால என்ன செய்யறதுன்னே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பியும் கிச்சனுக்கு போயிடுறாங்க நம்ம gomathi. அதுக்கப்புறம் தங்கமயிலுக்கு ஃபோன் வந்ததுனால கொஞ்சம் வெளியில வந்த உடனே meena எல்லா உண்மையுமே gomathi கிட்ட சொல்லிடுறாங்க. கோமதிக்கு பயங்கர பதட்டம் ஆயிடுது. இங்க நம்ம kathir எப்படியோ ராஜிய வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், நீ தயவு செய்து இந்த உண்மையை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம kathir. அதுக்கப்புறம் raaji வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து நீ எனக்கு எந்த பணமும் கொடுக்கக்கூடாது, நான் படிக்கிற செலவு எல்லாமே நானே சம்பாரிச்சுக்கிறேன், நான் மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிறேன் டியூஷன் எடுக்கிறதுக்கெல்லாம், நீ வந்து எனக்கு அஞ்சு பைசா கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு kathir கிட்ட சத்தியம் கேட்கறாங்க. நம்ம கதிரும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.